ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி காராமணி பொரியல் எப்படி செய்யுதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ளே வாங்க பாருங்க. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நீட்ட நீட்டமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. காய் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ காய் வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அந்த சுடு தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. காய் ஊறட்டும். வாணலியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெயோ மற்ற எண்ணெயெல்லாம் வேண்டாம், தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றிட்டோம். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். உளுந்தம் பருப்பு போட்டதுமே அடுப்பு வந்து சிம்மில், ரொம்ப சிம்மும் வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க. மிளகா தேங்காயை சீரகம் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 3 பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கோங்க. கல்லில் வச்சு இடிச்சுக்கோங்க. தாளிக்கும் போது சீரகம் போடணும், போட்டுக்கோங்க. சீரகம் பொரியட்டும். அரைக்கிறதுக்கும் போட்டுக்கணும், தாளிக்கிறதுக்கும் போட்டுக்கணும். உளுந்தம்பருப்பு போடுறதுக்கு முதலே சீரகத்தை போடணும், நான் மறந்துட்டேன். நல்லா பொரியுது. இது தள்ளி வச்சுட்டு போட்டுட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சுக்கும். இங்கே பாருங்க, அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, அதனால் ஒன்றும் கருகாது. கருகாமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இதை ஒன்றா கலக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், தேங்காய் 2 துண்டு வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். அது இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் போட்டு இது அரைச்சது போட்டோம்னா அடியில் பிடிக்கும்.
பாருங்கள், இப்போ இந்த காய் சுடுதண்ணியில் ஊறின காயை அரித்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. வேகட்டும். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. காய் வேகும் போது உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. காய் வேகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணியாக ஊற்றி தான் வேக வைக்கணும். ஒரே இதாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம முதல்ல சுடு தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்துருக்கோம். அதனால் அப்பப்போ வேகலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். காராமணி வந்து உடம்புக்கு அவ்வளோ சத்தானது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.